நிரந்தரமானது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பெண்கள், இளம் பெண்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஆண்கள், இளம் ஆண்கள், உங்களுக்கு நிரந்தர வேலை கிடையாது. கிராமம் வெளியே தள்ளுகிறது, பிடித்து தள்ளுகிறது, வாழ வழியில்லை. அண்ணா எழுதினார், கருணாநிதி எழுதினார் வசனம், ஓடினார் ஓடினார் வாழ்க்கை எல்லைக்கே ஓடினார்கள் என்று. ஓடுகிறார்கள் எம் மக்கள், கிராமங்களை விட்டு ஓடுகிறார்கள். கிராமம் விரட்டுகிறது, ஊரக பகுதி விரட்டுகிறது, வாழ வழியில்லை, கருகி போகிறது விவசாயம், கடன் தொல்லையிலே மூழ்கி வெளியே வர முடியாமல் தவிக்கிறோம். என்ன செய்கிறோம்? சென்னைக்கு போனால் பிழைக்க முடியுமா? சென்னைக்கு பக்கத்திலே இருக்கிற காஞ்சிபுரம் போனால் பிழைக்க முடியுமா? சென்னைக்கு பக்கத்திலே இருக்கிற திருவள்ளூர் போனால் பிழைக்க முடியுமா? நோக்கியா வருகிறது, ஹுண்டாய் வருகிறது, வெளிநாட்டு முதலாளி வருகிறானே, அமெரிக்க கம்பெனி வருகிறது, ஜப்பான் கம்பெனி வருகிறது, சீனத்து கம்பெனி வருகிறது, ஜெர்மானிய கம்பெனி வருகிறது, நமக்கு வேலை கிடைக்காதா என்று அங்கே போய் ஓடுகிறோம். ஆனால் நகரம் வந்தாரை வாழுங்கள் என்று வரவேற்பதற்கு தயாரில்லை. நாம் அங்கே போனால் குப்பை கூடமாக மாறுகிறது. நமக்கு அங்கே இடமில்லை. நோக்கியாவுக்கு போகிறார், ஃபாக்ஸ்கானுக்கு போகிறார். நம் பெண்கள் தலையறுந்து விழுந்து சாகிறார், ஒற்ற சுரண்டுகிறார்கள். நம்மை எந்த அளவுக்கு பாதிப்புள்ளாக்க முடியுமோ பாதிப்புள்ளாக்குறார். அதுக்கு பதிலாக அங்கே போனால் என்ன நிலைமை? நம்முடைய இளைஞர்கள் என்ன ஆகிறார்கள்? இங்கே வேலைக்கு போகிறார்கள். எங்கே போயிருக்கிறார் என்று கேட்டால் பெருமையாக சொல்கிறார்கள், தலைநகரத்துக்கு போயிருக்கிறார், சென்னைக்கு போயிருக்கிறார். என்ன வேலை செய்கிறார்? டிப்ளமா படிக்கிறார். கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார்கள். டிப்ளமா படிக்கிறார். சில நேரம் டிகிரி இன்ஜினியரிங் கூட முடிக்கிறார். பிஏ படிக்கிறார், பிஎஸ்சி படிக்கிறார். வேலை தேடி போகிறார். பயிற்சியாளர் என்று சொல்கிறார். எவ்வளவு காலம் பயிற்சி செய்கிறார்? கரும்பு, இந்த கரும்பை சாலையோரங்களிலே கரும்பு ஜூஸ், கரும்பு சாறு தருவதற்காக என்ன செய்வார்கள் என்றால் ஒரு இயந்திரம் வைத்திருப்பார். அந்த இயந்திரத்திலே அந்த கரும்பை கொண்டு போய் இப்படியே விடுவார். ஒரு சுட்டு சுட்டுவார், இரண்டாவது சுட்டு சுட்டுவார். நமக்கு பாவமாக இருக்கும் அந்த கரும்பை பார்த்தால். ஐந்து முறை, ஆறு முறை, ஏழு முறை, எட்டு முறை சுற்றிய பிறகு ஒரு சாறு அப்படியே ஒரு டம்ளரில் கிடைக்கும். அதை நமக்கு கொடுப்பார். அந்த கரும்பாக நம்முடைய இளைஞர்கள் தலைநகர் மண்டலத்தில் இருக்கிறார். ஓராண்டு பயிற்சி, இரண்டாண்டு பயிற்சி, மூன்றாண்டு பயிற்சி, நாலாண்டு பயிற்சி. பாரதியின் அலுவலகத்திலிருந்து ஹுண்டாயிலே பயிற்சியாளர்களாக வேலை செய்த தொழிலாளர்கள், நிசான் கம்பெனியிலே பயிற்சியாளர்களாக வேலை செய்த தொழிலாளர்கள், வேறு வேறு கம்பெனிகளிலே பயிற்சியாளர் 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 பயிற்சி முறை என்று சொல்லப்பட்ட தொழிலாளருடைய வழக்குகளை நடத்துகிறோம். இந்த பகுதியிலிருந்து கூட கோவைக்கு, மேற்கு தமிழ்நாட்டுக்கு திருமாங்கல்ய திட்டம், சுமங்கலி திட்டம் என்ற பெயரால் நம் வீட்டு பெண்களை, இளம் பெண்களை அழைத்து சென்றார்கள். அந்த பயிற்சி முறை என்ன செய்தது? அந்த பெண்களை சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற தொழிற்சாலையில் செய்கிற நம்முடைய ஆண் இளைஞர்களை என்ன செய்வது? கசக்குகிறது, கசக்கி பிழிகிறது. கசக்கி பிழிவது என்றால் அந்த கரும்பை எப்படி கசக்கி பிழிகிறார்களோ அந்த இளமை உடலிலே அந்த ஆற்றல் இருக்கிற வரை நம்முடைய உழைப்பை கசக்கி பிழிகிறார்கள். அதற்கு பிறகு என்ன சொல்கிறார்கள்? நீ வெளியே போ என்று தூக்கி எறிகிறார். அப்படியானால் நமக்கு பிழைப்பதற்கு, மேலே செல்வதற்கு, முன்னேறுவதற்கு வாய்ப்பு இல்லையா? இடம் இல்லையா? வளர்ச்சி என்ன வளர்ச்சி? எங்களை ஒதுக்கி வைத்து வளர்ச்சியா? மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு வசதி, கரைவேட்டி கட்டியவர்களுக்கு வசதி, எம்எல்ஏக்களாக இருப்பவர்கள், எம்பிக்களாக இருப்பவர்கள், ஆட்சி மன்றங்களை கையிலே வைத்திருப்பவர்கள், அவர்களுக்கு வளர்ச்சி. சாமானிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, எம் மக்களுக்கு, கிராமப்புறங்களில் வாழ்கிற மக்களுக்கு வளர்ச்சி இல்லை என்றால் இது சமூக அநீதி, இது சமூக நீதி அல்ல என்று சொல்ல பார்க்கிறோம். Dravida model, Dravida model, Dravida model என்று மூச்சுக்கு முன்னூறு முறை மு கருணாநிதி பேசுகிறார். ராமதாஸ் பேசினால் வாயை அடைக்கிறார். ராமதாஸ் கேள்வி கேட்டால் நீ கேள்வி கேட்கலாமா, உனக்கு என்ன தெரியும் என்று ராமதாஸை பார்த்து சொல்லுகிறார். பழனிசாமி கேள்வி கேட்கிறார். பழனிசாமிக்கு கேள்வி கேட்பதே வேலை என்று வாயை அடைக்கிறார். ஆனால் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். மு க ஸ்டாலின் அவர்களே, செம்பனார் கோயிலில் நின்று கொண்டு கேள்வி கேட்கிறோம், பதில் சொல்லுங்கள். எம் மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இளைஞர்களுக்கு வேலை தந்தீர்களா? அங்கன்வாடியிலே வேலை செய்பவர்கள், சத்துணவிலே வேலை செய்பவர்கள், பலவிதமான வேலைகள் தமிழ்நாடு முழுவதும் பார்க்கிறார்களே, இவர்களுக்கு நீங்கள் நல்ல சம்பளம் தர தயாரா? அப்படியானால் ஒரு நாளுக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தால் பிழைக்கலாம். கட்டுமான வேலைக்கு போகிறார்கள், சென்ட்ரிங் வேலைக்கு போகிறார்கள். என்ன செய்கிறார்கள்? நான் பார்த்தேன், இந்த சிலம்பரசனை கேட்டேன், என்ன செய்தீர்கள்? கடன் ஏறிக்கொண்டே போகிறது, பெற்றோர் காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்கிறீர்களே, என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறேன். ஈரோட்டுக்கு பக்கத்திலே போனேன், கட்டுமான வேலையிலே ஈடுபட்டேன், கசக்கி பிழிந்தார்கள். ஆறு மாதம் எட்டு மாதம் சொன்னதையெல்லாம் கேட்டேன், இழுத்த இழுப்புக்கெல்லாம் செய்தேன். அப்படி போய் நான் செய்த வேலையிலே சில ஆயிரங்களை புரட்டி கொண்டு திரட்டி கொண்டு இங்கு வந்தேன். ஆனால் உடல் வாடிவிட்டது, வதங்கிவிட்டது, என்னால் முடியவில்லை என்று சொல்கிறார். நம்முடைய இளைஞர்கள் அப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் போய் ஏதோ செய்து பிழைக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள். ஆனால் கிராமத்திலிருந்து வருகிறார்கள்.